மார்ச் மாதம் 23ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. படைகளின் ஆண்டவரே, என் அரசரே, என் கடவுளே, உமது பீடங்களில் அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைத்துள்ளது. தங்கள் குஞ்சுகளை வைத்திருப்பதற்கு சிட்டுக்குருவிகளுக்கு கூடும் கிடைத்துள்ளது. உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். திருப்பாடல் 84 1 முதல் 4 முடிவுள்ள வசனங்கள். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே, உமது உறைவிடம், உம்முடைய பிரசன்னம் எத்துணை அருமையானது. உம்மை நாடி தேடுகிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் என்றுமுள்ள மகிழ்ச்சியால் நீர் நிறைக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்ததற்காக, உம்முடைய குன்றின் மேல் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு தாயினும் மேலாக தகப்பனினும் மேலாக நீர் எங்களை நேசிக்கின்றீர். நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கிறீர். அப்பா, நீருள்ள இடங்களுக்கு எங்களை அழைத்து சென்று எங்களுக்கு புத்துயிர் தருகின்றீர். நல்ல ஆயனை போல உம்முடைய தோளில் எங்களை தூக்கி சுமக்கின்றீர். எதிலுமே நாங்கள் குறைவுபடாமல் நிறைவாய் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறை சாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு கோடி முதல் மறு கோடி வரை இருக்கிற ஒரு ஒரு ஜனத்தோடும் உம்மை அன்பு செய்கிற, உம்மை ஆராதிக்கிற, உம்மை துதிக்கிற, உம்மை விட்டு வெகு தொலைவில் இருக்கிற, உம்முடைய அன்பு கூட்டுக்குள் இருக்கிற, உம்முடைய அன்பு கூட்டுக்குள் வெளியில் இருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கை இடுகிறோம் ஆண்டவரே. எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் உம்முடைய திருவுளத்திற்போல நீர் நிறைவேற்றி கொடுப்பதற்காக நன்றி அப்பா. வேற்றிடங்கள்ல வாழும் 1000 நாட்களிலும் உம் கோவில் முற்றங்களில் வாழும் ஒரு நாள் எவ்வளவோ மேலானது என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து நாங்களும் அறிக்கை இடுகிறோம். உமது கூடாரங்களில் தங்கி இருப்பதுதான் ஆண்டவரே எங்களுக்கு நிறைவு. அப்பா, என் கடவுளது இல்லத்தில் வாயிற்காவலனாய் இருப்பதே இனிமையானது என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். உம்முடைய இல்லத்துல வாழ்நாளெல்லாம் நாங்கள் குடியிருக்க வேண்டும், உம்முடைய அழகை காண வேண்டும். ஆண்டவரிடம் நான் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் ஆடி தேடுவேன். என் ஆண்டவருடைய இல்லத்தில் வாழ்நாளெல்லாம் குடியிருக்க வேண்டும் என்று உம்முடைய வார்த்தையில திருப்பாடல் ஆசிரியர் அறிக்கையிடுவது போல நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் உரியவர். உம்முடைய பாதத்தண்டை அப்பா, உம்முடைய பாதத்தண்டை வந்து நாங்கள் பற்றி பிடிக்கிறோம். நல்ல பங்காகிய உம்மை மரியா தேர்ந்தெடுத்தது போல நாங்களும் கூட தேர்ந்தெடுத்து இந்த இரவு வேளையில உம்முடைய சன்னிதானத்துல வந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடுகிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா ஆராதனைக்கும் எல்லா துதிக்கும் கனத்திற்கும் உரியவர் நீர் ஒருவரே என்று சொல்லி அறிக்கை இடுகிறோம் ஐயா. பரிசுத்தர், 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 சர்வ வல்லமையுள்ள தெய்வம், விண்ணையும் மண்ணையும் படைத்தவர், விண்ணகத்தை அரியணையாக்கி கொண்டிருக்கிறவர், மண்ணகத்தை கால்மணியாக்கி கொண்டிருக்கிறவர், தாவீதின் திறவுகோலை உடையவர், சர்வ வல்லமையுள்ளவர், சகலத்தையும் புதிதாக்குகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், அன்பினால் இந்த உலகத்தை படைத்து ஆளுகை செய்து கொண்டிருக்கின்றவர், உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் எங்களை படைத்து உம்முடைய பரிசுத்தத்தில் எங்களுக்கு பங்கு கொடுத்தவர் நீர் ஒருவரே எங்கள் அன்புக்கும் எங்கள் ஆராதனைக்கும் எங்கள் புகழ்ச்சிக்கும் உரியவர் என்று சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. ஆண்டவர் எவ்வளவு இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா நீர் எவ்வளவு இனியவர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் சுவைத்து பார்க்கும்படி நீர் காட்டுகிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி. எத்தனையோ பேர் ஆண்டவரே வாழ்நாளின் பல்வேறு சுமைகளோடு பாரங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று இரவு உறங்க சென்றவர்கள் இந்த நாளை காண முடியவில்லை. அதிகாலை எழுந்தவர்கள் இந்த இரவு வேளையில காண முடிவதில்லை. ஆனால் உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கம் எவ்வளவு போராட்டங்கள் நெருக்கடிகள் எங்களை சூழ்ந்து நின்றாலும் எங்களுக்காக போராடி வெற்றி தந்து எங்களை ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய தயவு, உம்முடைய இரக்கம், உம்முடைய கனிவு, உம்முடைய காருண்யம் அப்பா உன்னதமானது, உன்னதமானது, உயர்ந்தது. நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசுகிற தெய்வம் என்பவர்கள் உணரும்படி செய்கின்றீர். இஸ்ராயல் மக்கள் மீது ஏற்பட்ட தொடர் படையெடுப்பின் காரணமாக மக்கள் பல இடங்களுக்கும் சிதறுண்டு போனார்கள். அவர்கள் அனைவரும் ஒன்று கூட்டி சேர்க்கப்பட்டு உமக்கு ஏற்புடைய மக்களாக ஆக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கையை தான் இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் நாங்கள் வாசிக்கின்றோம். பதிலுரை பாடலாக பாடக்கேட்ட திருப்பாடல் 31, மெசியாவாம் நீர் மக்களை ஒரு ஆயரை போன்று காத்திடுவீர் என்று கூறுகிறது. ஆயரை போன்று ஆண்டவர் இயேசு மக்களை காத்திடுவார் எனில் திருடர்களிடமிருந்தும் கொள்ளையர்களிடமிருந்தும் மாடுகளை காக்கும் போது ஆயர் எப்படி தன்னுடைய உயிரை தர நேரிடுமோ அப்படியாக நீரும் எங்களை பாவத்திலிருந்து மீட்க உம்முடைய உயிரையே தந்தீர் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். நற்செய்தியில நீர் மக்கள் நடுவில் அடைந்த பெயரையும் புகழையும் செல்வாக்கையும் பார்த்துவிட்டு தலைமை சங்கத்தினர் ரோமியர்கள் தங்கள் மீது படையெடுத்து வரக்கூடும் என்று பேசும் பொழுது அவ்வாண்டின் தலைமை குருவாயிருந்த கயபா இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்று இறைவாக்காக உரைக்கிறதை பார்க்கிறோம்.
சாத்தான் வேதம் போதும் என்பது போல கயபா பொல்லாதவனாக இருந்தாலும் அவனுடைய வாயிலிருந்து இறைவாக்கு வருகிறதை பார்க்கிறோம். அவன் சொன்னது போல நீர் மக்கள் அனைவருக்காகவும் தன்னுடைய உயிரையே தருகின்றீர். இதன் மூலம் நீர் எல்லா மக்களையும் ஒன்று கூட்டி மக்களை கின்றீர் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இந்த மனுக்குலத்திற்காக நீர் மரிக்க வேண்டும். அது இறை திருவுளம். இதோ உமது உயிரையே இந்த மக்களுக்காக உலகின் 1 கோடி முதல் மறுகோடி வரை இருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய ஆன்ம மீட்புக்காக நீர் உமது உயிரையே தந்தீர். உம்முடைய உயிரையே, உம்முடைய இறுதி துளி ரத்தத்தையே எங்களுக்கு தந்தீர். உம்முடைய பேரன்பின் வெளிப்பாடு இந்த சிலுவை மரணம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. அப்படியாக நாங்களும் இந்த தியாக செயலை நினைவு கூர்ந்து உம்மை போன்று பிறர் வாழ எங்களையும் தருவதற்கு தேவையான தைரியம் நிறைந்த இருதயத்தை, தியாகம் நிறைந்த இருதயத்தை எங்களுக்கும் தாரும் ஆண்டவரே. தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர், இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குவர் என்று சொல்லி யோவான் 12:25 நாங்கள் வாசிக்கிறது போல, அப்பா தன்னலத்தோடு நாங்கள் வாழாமல் உமக்காக வாழ்ந்து எங்கோடு உடன் பயணிக்கின்ற சகோதர சகோதரிகளுக்காக வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் மரித்து உலகிற்கு மரித்து ஊனியல்பு நிச்சைக்கு மரித்து உம்மில் உயிர்க்க உம்மில் புது வாழ்வை பெற்றுக்கொள்ள இதோ எங்களுக்கு நீர் சொல்லித் தருவீராக. தூய ஆவியானுடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நீர் விரும்புகிற ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய கிருபையை, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய தூய ஆவியானுடைய வல்லமையை இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் நீர் தரும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் போராட்டம், ஒவ்வொரு நாளும் நெருக்கடி, ஒவ்வொரு நாளும் வியாதி, ஒவ்வொரு நாளும் ஏமாற்றம், ஒவ்வொரு நாளும் தோல்வி என்று சமுதாயத்தின் பல்வேறு தீமைகளினால, சமுதாயத்தின் பல்வேறு போராட்டங்களினால, தனிப்பட்ட வாழ்க்கையில போராட்டம், குடும்ப வாழ்க்கையில் போராட்டம், வேலை செய்கிற இடத்தில் போராட்டம் என்று எப்பக்கமும் நெருக்கப்படுகிற போராட்டத்தை சந்திக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. சுகம் தரும் தெய்வம் நீர், விடுதலை தருகிற தெய்வம் நீர், தூக்கி நிறுத்துகிற தெய்வம் நீர், இருதயத்தை சமாதானப்படுத்துகிற ஆற்றி தேற்றுகிற உயிருள்ள தெய்வம் நீர். உம்மை நாடி தேடி வருகிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் புறம்பே தள்ளாத தெய்வம் நீர். உம்மை நாடி தேடி வருகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உம்மிலே நிறைவு காண, உம் மார்பிலே சாய்ந்து நீர் தருகிற அன்புனால நிரப்பப்பட, நீர் தருகிற சமாதானத்தினால நிரப்பப்பட, தெய்வீக சுகப்படுத்தும் வல்லமை உணர்ந்து கொள்ள நாடி தேடி வருகிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. குடும்ப போராட்டங்களிலும் சமுதாய போராட்டங்களிலும் மடிந்து கிடக்கிற நாங்கள் எங்களுடைய விசுவாசத்துல சோர்ந்து போய்விடாதபடிக்கு, அன்புல அலைகழிக்கப்படாதபடிக்கு உம்முடைய தெய்வீக கரம் எங்களோடு கூட இருப்பதாக. உம்முடைய வார்த்தையின் வல்லமை ஒவ்வொரு நாளும் எங்களை ஆற்றுவதாக, தேற்றுவதாக. உமக்காக எழும்பி பிரகாசிக்கவும் அப்பா அநேகருக்கு சாட்சியாக, உலகிற்கு உப்பாக ஒளியாக எழும்பி பிரகாசிக்கவும் தேவையான பரலோக வல்லமையினால நீ நிரப்பும்படிக்கு உம்முடைய பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா.
அப்பா, இந்த புனித வாரத்துக்குள் காலடி எடுத்து வைக்கிற நாங்கள் இந்த புனித வாரத்திற்குள் உம்முடைய பாடுகளில் உம்மோடு எங்களை இணைத்து கொள்ள கிருபை தருவீராக. இந்த வாரம் முழுவதும் ஆண்டவரே, உம்முடைய பாடுகளை எங்களுடைய கண்முன் கொண்டு உம்முடைய மரிப்பை நீர் எங்களுக்காக மரித்தீர் என்பதை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து எங்களுக்குள் மரித்து, எங்கள் சுய இன்பங்களுக்கு மரித்து, பாவத்துக்கு மரித்து, உம்மோடு உமக்காக உம்மிலே நாங்கள் உயிர் பெற்ற நீர் இரக்கம் பாராட்டுவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் பல்வேறு ஜெப விண்ணப்பத்திற்காக எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் மாற்றட்டும், தேற்றட்டும், பலப்படுத்தட்டும். உலகத்திற்குரிய காரியங்களை எங்கள் மனதை செலுத்தாமல் விண்ணகத்திற்குரிய காரியங்கள் எங்களை மனதை செலுத்தி எங்கள் விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடிப்பவருமாகிய உம்மை மட்டுமே, உம்மில் மட்டுமே அப்பா நாங்கள் நம்பிக்கை வைத்து வாழ எங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்தும், திடப்படுத்தும். அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிறவர்கள், மருத்துவமனையில மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில ஐசியூல அப்பா மணிக்கணக்காக மாதக்கணக்காக போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல மரணத்தை நீர் கட்டளையிடுவீராக. அவர்கள் சுகமடைவது உம்முடைய திருவுளம் என்றால் உம்முடைய வார்த்தை அனுப்பி சுகப்படுத்துவீராக. அப்படியாக இந்த இரவு வேளை முழுவதும் எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், எங்களிடம் ஜெப உதவியை நம்பி அப்பா அநேக நாட்களாக காத்திருக்கிற பிள்ளைகளை ஒரு நாளும் நீர் ஏமாற்றமடைய செய்ய விடாதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் கோட்டைக்குள்ள மூடி மறைத்து கொள்ளும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த இரவு வேளையில அப்பா நாங்கள் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில எல்லா கவலைகளையும் கண்ணீரையும் துக்கத்தையும் மறந்தவராய் உம்மோடு கூட தொடர்ந்து பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளையும் ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.